சர்க்குருவே சரணம். மீண்டும் பகவானுடைய அற்புதங்களை பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த பகவானுக்கு நன்றி. ஒரு முறை கணக்கம்பட்டிக்கு போயிருந்தோம். அப்போ கணக்கம்பட்டிக்கு போயிருக்கும் பொழுது ஒரு பொண்ணு வந்து கணக்கம்பட்டி ஐயா மேலே அந்த பொண்ணுக்கு பக்தி இல்லை, அவங்க அப்பாவுக்கு ரொம்ப பக்தி. அவருக்கு வந்து கல்யாணம் ஆகி பல வருஷம் குழந்தை இல்லாமல் அந்த குழந்தை பிறந்ததான். அதனால் அவர் ரொம்ப வயசானதுக்கு அப்புறம் பிறந்தனால அந்த பொண்ணுக்கு ஒரு 20 வயசு இருக்கும்போது அவங்க அப்பாவுக்கு ஒரு 70 வயசு இருக்கும். அந்த ஏஜ் வித்தியாசம். அவர் அந்த பொண்ணுக்கு பல இடத்துல மாப்பிள்ளை பார்க்குறாங்க. ஆனால் அவருக்கு வந்து கொஞ்சம் கூட அந்த பொண்ணுக்கு இஷ்டமே இல்லை, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ட்டு. இதை வந்து சாமிக்கிட்ட இவர் வந்து வேண்டிக்கிட்டு வந்திருக்காரு. சாமி, என் பொண்ணு எந்த பொண்ணை பையனை காமிச்சாலும் கல்யாணம் மாட்டேங்குது, என்ன சொல்கிறேன்னு தெரியல சாமி அப்படின்னு வேண்டியிருக்காரு மனசுக்குள்ளே. அப்போ ஒரு தடவை வந்து கணக்கம்பட்டி போகும்போதெல்லாம் வாமா நீனு வாமா அப்படின்னு கூப்பிடுவாராம். அப்போ அந்த பொண்ணு அதெல்லாம் வரமாட்டேன்ட்டுமா. ஒரு தடவை பழனிக்கு போகலாம் வாமான்னு சொல்லி கூட்டிகிட்டு கணக்கம்பட்டி கூட்டியான்ட்டார். அப்போ சரியான அந்த பொண்ணு வந்து கணக்கம்பட்டிக்கு பழனிக்கு வந்திருக்கு சாயங்காலத்துக்கு. பழனிக்கு வந்த இடத்துல அப்படியே வாமா நம்ம வந்து பக்கத்தில் அம்மா அந்த கணக்கம்பட்டிக்கு போய் இந்த சாமியை பாட்டு தரலாமான்னு என்னமோ அந்த பொண்ணு நான் வரமாட்டேன்னு சொல்லி நீ கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு சத்தம் போட்டு சரி போகணும் வந்துடலாம் வாமான்னு கூட்டியான்ட்டார். கூட்டியாந்து இங்கே கணக்கம்பட்டியில் உட்காந்து சாமி நடந்துட்டு இருந்திருக்கான். அந்த பொண்ணை கூட்டு வந்திருக்காரு. இந்த பொண்ணை கூட்டியாந்து சாமிகிட்ட கும்பிட்டுருக்காங்க. கும்பிட்டோடனே சாமி நேரடியாக அந்த பொண்ணை வந்து என்ன அதனால் படித்த பொண்ணை கண்டி என்ன உனக்கெல்லாம் வந்து உங்கள் அப்பன் காட்டுற மாப்பிள்ளை பிடிக்காதா, உனக்கெல்லாம் வந்து எந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும் உனக்கெல்லாம் அப்படின்ட்டு இன்னும் ரெண்டு வார்த்தைகள்லாம் விட்டு சாமி இப்போ திட்டுவார்ல, இந்த கர்மா வெளியெடுக்கிறதுங்க திட்டுவார் சாமி. அந்த மாதிரி திட்டியிருக்காரு. திட்டுன்னு அந்த பொண்ணுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. இந்த பொண்ணு சாமியே பிடிக்காது, இந்த மாதிரி இவர் சொன்ன உடனே ரொம்ப கோபமாயிட்டு, இவரெல்லாம் சாமின்னு யார் சொன்னா, நீ வந்து கும்பிட்டுட்டு இருக்கிற, நான் அப்போ வரமாட்டேன்னு சொன்னா இல்லையா, வா போகலாம் அப்படின்னு சத்தம் போட்டு அப்பா கூட்டிகிட்டு கிளம்பிருச்சு. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, அம்மா இருமா இருமான்னு சொன்னோன்னே அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் தூரம் போகுதான், அப்புறமா அங்கே நின்றுக்குதான். திரும்ப அங்கே திரும்பி வருதான். திரும்பி வந்து சாமிகிட்ட நிற்கிதான். நின்ன உடனே திரும்ப நான் இப்போ எதுக்கு நான் வந்தேன்னு எனக்கு தெரியல, என்னை திரும்ப நீ வரவழைச்சிருக்கிற அப்படின்னு சாமியை கண்ணா அப்படின்னு திட்டுதான். இரு போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை உள்ள தூக்கி போடுறேன், நீ ஏதோ மாயமந்திரம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு திரும்பவும் கிளம்பி போயிருக்குது. ஒரு ஒரு 50 தூரம் போனால் திரும்ப அங்கேருந்து ரிட்டர்ன் வந்துருக்குது. அதாவது அந்த பொண்ணால் தாண்டியும் போக முடியல, சாமிகிட்ட இருக்க முடியல. சாமிகிட்ட வந்து வந்தால் திட்டுது. இவ அப்பா பார்த்துட்டு போய் சாமி நிற்கிறாரு, என்ன செய்யறதுன்னு தெரியல.
அப்புறம் சாமி இப்படியே பார்த்துருக்காரு. அப்படின்னு நடந்துகிட்டே இருந்துட்டு அந்த பொண்ணு வந்து ஒரு இடத்துல உட்கார மாதிரியம்மான்னு உட்காந்துருச்சு. உட்கார்ந்த கொஞ்ச நேரத்தில், ஏய் நீ சொன்ன நான் ஏன் உட்காரணும், நீ என்ன என்ன நீ எதை மந்திரவாதி மாதிரி இருக்குது அப்புறம் கண்ணாப்புன்னு திட்டுதான். ஆனால் பேசாமல் உட்காந்துருக்குது. அதாவது அந்நியன் மாதிரி ஒரு நாள் இங்கிட்டும் ஒரு நாள் அங்கிட்டும் இப்படி மாற்றி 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 அந்த பொண்ணு பண்ணுது. அப்புறம் அவருக்குள்ளே ஒரு நூல் மாதிரி கிடந்திருக்குது. அதை எடுத்து கையில் சுற்றி இந்த மாதிரியம்மா வச்சுக்க அப்படின்னு இப்படி கொடுத்துருக்காரு. கொண்டு பணிவாக வாங்கியிருக்குது. வாங்கிட்டு திரும்ப தினம் ஏன்ட்ட கொடுக்குற அப்படின்னு திட்டுது. வச்சுக்க மாதிரிம்மா உனக்கு தான் வச்சுக்க அப்படின்னு இருக்காரு. சரின்னு சொல்லி அந்த பொண்ணை வாங்கிக்கிட்டு நேர அங்கேருந்து கிளம்பி அவங்க அப்பாவோட ஊருக்கு வந்துருச்சு. ஊருக்கு வந்தோடனே அவங்க அப்பா, என்னம்மா ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்கார வாராக வர சொல்லட்டுமான்னு இருக்காரு. அப்போ அந்த பொண்ணு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறா இருந்தால் எனக்கு வந்து அஜித் மாதிரி மாப்பிள்ளை, நல்லா கலராக சகப்பாக்கணும், அமெரிக்காவில் இருக்கணும், அப்படி இருந்தால் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்குது. இந்த பொண்ணு சொன்ன மாதிரியே ஒரு வாரம் கழிச்சு ஒரு மாப்பிள்ளைக்காரர் வந்திருக்காங்க. வந்து பொண்ணு பார்த்துருக்காங்க. இந்த பொண்ணு எப்படி எதிர்பார்த்துச்சோ அதே பர்சனாலிட்டி, அப்படி அஜித் மாதிரி ஒரு அழகாக நல்ல கலரு, அந்த பொண்ணு எதிர்பார்த்த மாதிரி மாப்பிள்ளை வந்திருக்காங்க. அது எங்கே ஒர்க் பண்ணுறாங்க, அந்த பொண்ணு என்ன நினச்சோ அதே மாதிரி அமெரிக்காவில் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. என்னடா நம்ம வந்து இது நடக்காதுன்னு சொல்லிங்கிறக்காக இப்படி ஒரு வார்த்தை சொன்னோம், அதே மாதிரி நமக்கு வந்து அமைஞ்சிருக்கேன்னு அப்போ தான் ஒரு சாமி மேலே நம்பிக்கையே வருது அதுக்கு. அப்புறம் மறுநாள் திரும்ப அந்த நிச்சயதார்த்தம் முடிஞ்சு சாமிகிட்ட போய் கும்பிட்டுருக்குது. அப்போ சாமி வா மாரியம்மா உட்காரு அப்படின்னு உட்கார வச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் இந்த பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு நேரே பொண்ணு மாப்பிள்ளையும் சாமிகிட்ட போய் ஒரு வாரம் தங்கி இருந்துட்டு தான் அவங்க ஊருக்கே போனாங்க. இப்போவும் அந்த பொண்ணு வந்து அங்கே இருந்தாலும் சாமி இருந்த காலத்துலலாம் ஒவ்வொரு முறையும் வருஷம் வருஷம் வந்து கும்பிட்டு கும்பிட்டு போகும். வந்தால் தங்கியிருக்கோம். சாமிக்கு அப்படி ஒரு பக்தியாக மாற்றிட்டாங்க. சர்க்குருவே சரணம்.